இருபத்தி ஆறு இருபத்தி இருபத்தி ஆறு ஒன்று, அதாவது இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஐந்தரைக்கு டைமண்ட் ஹவுஸ் ஆதரவில், அதாவது அவன் ப்ரொடக்ஷன் தயாரிப்பில் உருவான ஒரு தமிழ், நம்முடைய இலங்கை கலைஞர்களை வைத்து எடுக்கப்பட்ட ஒரு தமிழ் நீள திரைப்படம். ஃபுல் சப்போர்ட் கொடுங்க. சப்போர்ட் கொடுப்பீங்கன்ற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா இப்போ நிறைய நிறைய இலங்கை கலைஞருடைய படங்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்குது. அவங்களுக்கு சப்போர்ட் கொடுங்க. எல்லாரும் போய் பாருங்கோ. ஞாயிற்றுக்கிழமை எல்லாருக்கும் லீவு தானே, எல்லாரும் சந்தோஷமா என்ஜாய் பண்ணி பாருங்கோ. வறுமைப்பட்ட குடும்பங்கள் படும் கஷ்டத்தையும் உண்மை சம்பவம், உண்மையிலேயே நடக்கிற சம்பவங்களை வைத்து எடுக்கப்பட்ட படம். சப்போர்ட் கொடுங்க. இலங்கை க நம்முடைய இலங்கை கலைஞர்களுக்கும் சப்போர்ட் கொடுங்க. மேலும் மேலும் அவர்களை வளர்த்து விடுங்க. விளங்குச்சு. அந்த படம் திரைப்படம் வந்து வெளியிடுற நான் அட்ரஸ் அதிலெல்லாம் நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். இந்த டிக்டாக்கு பின்னால் நான் போடுவேன். இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தான இந்த மாதம் இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி பதினேழு, அதாவது அஞ்சரைக்கு அஞ்சரைக்கு வந்து பரிஸ் நகரில் ஓட இருக்குது. விளங்கிச்சு. ஃபுல் சப்போர்ட் கொடுங்க டிக்டாக்கு. எல்லாரும் ஃபுல் ஆதரவு கொடுங்க. ஞாயிற்றுக்கிழமை எல்லாரும் ஃப்ரீயாக தானே இருப்பீங்க. எல்லாரும் போய் சந்தோஷமாக ஃபேமிலியோட என்ஜாய் பாருங்க. ஃபேமிலியோட பார்க்கக்கூடிய படம் மறுபடியும் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. டைமண்ட் ஹவுஸ் ப்ரொடக்ஷன் ஆதரவில் உருவான இத்திரைப்படத்துக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. சின்ன சின்ன படங்கள் எல்லாம் இப்பொழுது வந்து கொண்டிருக்குது. நீங்க இப்படி ஊக்கிக்க ஊக்கிக்க தான் நம்மளோட கலைஞர்களுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்டா இருக்குமா. இப்படி படங்கள் வேற வேற தான் பார்க்க பார்க்க ஏதாவது ஒரு சில எல்லாரும் போய் பாருங்க. குடும்பத்தோட போய் எல்லாரும் ஞாயிற்றுக்கிழமை எல்லாரும் ஃப்ரீயா தானே நிற்பீங்க. பாரிஸ்ல எக்கச்சக்கமான தமிழாக்கள் எல்லாம் இருப்பீங்க. போய் எல்லாரும் சந்தோஷமா என்ஜாய் பண்ணி அந்த படத்துக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுக்குமாறு தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன். என்னுடைய டிக்டாக் ஐடியில வந்து நான் உங்களுக்கு அந்த முகவரி, அந்த என்னென்ன அட்ரஸ்ன்ற எல்லாத்தையும் நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். விளங்குச்சு. வேற எப்படி இருக்கிறீங்க டிக்டாக்? எல்லாரும் சுகமா இருக்கிறீங்களா?
அப்பா.